வணக்கம் நண்பர்களே, கிருமி நாசினியுடன் கூடிய ஃப்ளோர் கிளீனர் எப்படி தயாரிக்கிறதுன்னு பார்க்கலாங்க. குறிப்பாக இந்த hospitals, clinics, x-ray scan centre இங்கெல்லாம் ஃப்ளோர் கிளீனர் பயன்படுத்தும் போது நிச்சயமாக அதில் கிருமி நாசினி சேர்த்துருக்கணுங்க. இந்த ஃப்ளோர் கிளீனரை அந்த மாதிரி இடத்துங்களில் பயன்படுத்தலாம். அது மட்டும் இல்லாமல் ஸ்கூல் காலேஜஸில் காரிடரில் மாப் போடுறதுக்கு மட்டும் இல்லாமல் பாத்ரூம் டாய்லெட்லேயும் மாப் போடுறதுக்கும் இல்லைனா வந்து ஒரு கிருமி நாசினியாகவும் இதை பயன்படுத்தலாம். ஜென்ரல் பர்பஸாக எல்லா இடத்துலையுமே, அதாவது பொதுமக்கள் எங்கே அதிகமாக வந்து போவாங்களோ அந்த எல்லா இடத்துலையுமே மாப் போடுறதுக்கும் ஒரு கிருமி நாசினியாகவும் இதை பயன்படுத்தலாங்க. அதாவது ஆடிட்டோரியம், கமர்ஷியல் காம்ப்ளெக்ஸஸ் எது வேணால் நம்ம சொல்லிகிட்டே போகலாம். வாங்க இப்போ நம்ம மேக்கிங் வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி நம்ம ஒரு லிட்டர் அளவுக்கு கிருமி நாசினியுடன் கூடிய ஃப்ளோர் கிளீனர் தயாரிக்க போகிறோங்க. அதுக்கு தேவையான எல்லா மெட்டீரியல்ஸும் நான் எடுத்து வச்சுருக்கிறேன். ஒவ்வொரு மெட்டீரியல் ஆட் பண்ணும்போதும் அந்த மெட்டீரியல் ஏன் ஆட் பண்ணுறோம், அதனோட ரோல் என்னங்கிறத நம்ம டிஸ்கஸ் பண்ணலாங்க. எல்லா மெட்டீரியல்ஸையும் நான் எந்த ஆர்டரில் ஆட் பண்ண போகிறேனோ அதே ஆர்டரில் அரேஞ்ச் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேங்க. இது ரெண்டு லிட்டர் கெப்பாசிட்டி இருக்கக்கூடிய ஒரு plastic measuring jar. One litre பண்ணுறதுக்கு இது போதுமானதாக இருக்கும் எனக்கு. முதல்ல R O water eight fifty M L charge பண்ணிடுறாங்க. இந்த ப்ராசஸை நம்ம ரிவர்ஸ்லேயும் பண்ணலாம். அதாவது நம்ம எப்படி வந்து வினைல் காம்பவுண்ட் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதில் வாட்டர் ஆட் பண்ணுவோமோ அந்த மாதிரியும் பண்ணலாம். பட் இந்த மாதிரியும் பண்ணலாம். அடுத்து செவன்ட்டி எம்எல் ஏபிஜி, அதாவது ஆல்கைல் பாலி குளுக்கோசைடு ஆட் பண்ணுறாங்க. இது வந்து ஒரு இயற்கையான பிளான்ட் எக்ஸ்ட்ராக்ட், ஒரு நல்ல சர்ஃபேக்டன்ட். இது வந்து ஒரு நான் அயானிக் சர்ஃபேக்டன்ட்ங்க. நம்ம ஏன் ஆனியானிக் சர்ஃபேக்டன்ட் சூஸ் பண்ணலன்னா, இந்த ஃபார்முலாவில் நாம் யூஸ் படுத்துகிற கிருமி நாசினிக்கு ஆனியானிக் சர்ஃபேக்டன்ட் செட் ஆகாது, அது லேயர் பிரிஞ்சிடும். ஸோ அதனால் நம்ம நான் அயானிக் சூஸ் பண்ணுறதுனால இது ஒரு பெஸ்ட் நான் அயானிக் சர்ஃபேக்டன்ட். அதனால் நம்ம இதை சூஸ் பண்ணி போட்டிருக்கோங்க. ஆட் பண்ண பிறகு நல்லா ஸ்டிர் பண்ணுறேன். அடுத்து எயிட்டி எம்எல் சிஏபிபி ஆட் பண்ணலாங்க. அதாவது கோகோ அமிடோ ப்ரோபைல் பீட்டைன். இதுவும் வந்து ஒரு நேச்சுரலான பிளான்ட் எக்ஸ்ட்ராக்ட் தான். இது ஒரு ஆம்போடெரிக் சர்ஃபேக்டன்ட், எக்கனாமியாகவும் இருக்கும்.
இது ஆல்ஃபாக்ஸ் டூ ஹண்ட்ரடுங்க. இது கம்பல்சரி மெட்டீரியல் கிடையாது, ஆப்ஷனல் தான். நீங்கள் விருப்பப்பட்டால் போடலாம், இல்லைன்னா விட்டுடலாம். நான் எயிட் எம்எல் போடுறேன். நான் என்ன காரணத்துக்காக போடுறேன்னா, ஃப்ளோர் கிளீனரில் ஒரு வெட்டிங் ஏஜென்ட் இருந்தால் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு இது ஒரு வெட்டிங் ஏஜென்ட்டாக நான் போடுறேங்க. நீங்கள் என்ன குறைச்சி கூட போடலாம், டூ எம்எல் இல்லை போடாமையும் விட்டுடலாம்.
அடுத்து குளோரோசைலினால். இதுதாங்க முக்கியமான மெட்டீரியல், கீ மெட்டீரியல் இந்த ஃப்ளோர் கிளீனரில். இந்த மெட்டீரியல் பற்றி நம்ம கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணலாங்க. இது வந்து ஒரு பாதுகாப்பான அதே சமயத்தில் பவர்ஃபுல்லான கிருமி நாசினிங்க. இந்த இடத்துல நம்ம வந்து ஹைட்ரஜன் பெராக்சைடும் பயன்படுத்தலாம் கிருமி நாசினியாக. அது பாதுகாப்பான மெட்டீரியல் தான். ஆனால் அது இந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான மெட்டீரியல் கிடையாது. சோடியம் ஹைப்போக்ளோரைடும் யூஸ் படுத்தலாம், அதுவும் பவர்ஃபுல்லான மெட்டீரியல் தான். ஆனால் இந்த அளவுக்கு பாதுகாப்பான மெட்டீரியல் கிடையாது. ஸோ பாதுகாப்பு அதே சமயத்தில் ஒரு பவர்ஃபுல்லான கிருமி நாசினின்னா குளோரோசைலினால சொல்லலாங்க. டெட்டாலில் முக்கியமான மெட்டீரியலே, கீ மெட்டீரியலே இந்த குளோரோசைலினால் தாங்க. இப்போ நான் டுவெண்ட்டி எம்எல் ஆட் பண்ணுறேங்க. இந்த மெட்டீரியல் பொறுத்த வரைக்கும் வேரியபிள் தான், நீங்கள் அளவை மாற்றி எடுத்துக்கலாம். அதாவது இருபது எம்எல் ஆட் பண்ணலாம், இல்லைன்னா முப்பது எம்எல் ஆட் பண்ணலாம், இல்லை நாற்பது எம்எல் ஆட் பண்ணலாம், இல்லைன்னா அதிகபட்சமாக நாற்பத்தி எட்டு எம்எல் ஆட் பண்ணலாம். ஏன் நாற்பத்தி எட்டு எம்எல் அப்படின்னா வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் இந்த மெட்டீரியலுக்கு அவ்வளவுதான் லிமிட் வச்சுருக்கிறாங்க. ஒரு லிட்டருக்கு நாற்பத்தெட்டு எம்எல் ஆட் பண்ணலான்னு சொல்லிட்டு. டெட்டாலில் கூட பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டு எம்எல் தான் ஆட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதிகபட்சமாக நாற்பத்தெட்டு எம்எல் நம்ம ஆட் பண்ணலாம். நான் வந்து டுவெண்ட்டி எம்எல் ஆட் பண்ணால் போதும்னு நினைக்கிறேன். ஏன்னா இதை நான் என் வீட்டு பர்பஸ்க்கு தான் பயன்படுத்த போகிறேன். சப்போஸ் நீங்கள் ஸ்கூல், காலேஜஸ் இந்த மாதிரி கொடுக்க போகிறீங்கன்னா எக்ஸ்ட்ரா டென் எம்எல் ஆட் பண்ணலாம். இல்லை நீங்கள் ஹாஸ்பிட்டல்ஸுக்கு சப்ளை பண்ண போகிறீங்கன்னா ஈவன் நீங்கள் ஃபார்ட்டி எம்எல், ஃபிஃப்டி எம்எல் கூட எடுத்துக்கலாங்க. ஸோ இந்த ஒரு கெமிக்கல் மட்டும் நீங்கள் மாற்றி எடுத்துக்கலாம். அடுத்து டென் எம்எல் பிகேசி ஆட் பண்ணுறவங்க. பிகேசிங்கிறது பென்சால் கோனியம் குளோரைடு. இதை நம்ம ஏன் ஆட் பண்ணுறோன்னா இது ஒரு கிருமி நாசினி. அது மட்டும் இல்லாமல் இது ஒரு கேட்டயானிக் சர்ஃபேக்டன்ட். ஏற்கனவே நாம் நான் அயானிக்கும் ஆம்போட்டரிக்கும் போட்டிருக்கோம். இது வந்து ஒரு கேட்டயானிக் சர்ஃபேக்டண்ட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பென்சால்கோனியம் குளோரைடுக்கு நிறைய கிருமி நாசினி ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குங்க. அதாவது இது ஒரு ஆன்டிசெப்டிக், ஆன்டி மைக்ரோபயல் ப்ராப்பர்ட்டிஸ்லாம் இருக்கக்கூடிய ஒரு டிஸ்இன்ஃபெக்டன்ட். இந்த ஃப்ளோர் கிளீனரில் பர்ஃப்யூம்ஸ் நான் எதையும் ஆட் பண்ணலங்க. பர்ஃப்யூம்ஸ் ஆட் பண்ணால் அது இந்த குளோரோசைலினால் ஸ்மெல் கூட நிற்காது, தெரியாது நம்மளுக்கு. அது இல்லாமல் லேயரும் பிரிஞ்சுறதுக்கு சான்ஸ் இருக்குது. கலரும் நான் எதுவும் ஆட் பண்ணல. நார்மலாகவே இந்த காம்போசிஷனுக்கு ஒரு ப்ரௌன் கலர் வரும், அந்த கலரே போதுமானது. அதே மாதிரி ப்ரிசர்வேட்டிவ் நம்ம ஆட் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. பட் இருந்தாலும் கமர்ஷியல் பர்பஸ் சேல் பண்ணும்போது நம்ம ப்ரிசர்வேட்டிவ் ஆட் பண்ணலாம். இன்னும் சொல்லப்போனால் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கூட ஆட் பண்ணலாம். ஒரு லிட்டருக்கு நான் டூ எம்எல் ஆட் பண்ணுறேன். Three M L, four M L, five M L கூட ஆட் பண்ணலாம். ஏன்னா இந்த காம்போசிஷனுக்கு நம்ம அந்த ப்ரிசர்வேட்டிவ் ஆட் பண்ணுறது, எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணுறது தப்பாக போகாது. ஸோ ப்ராசஸ் முடிஞ்சதுங்க. நல்லா ஸ்டிர் பண்ணிடலாம். நாளைக்கு இது எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. ஒன் டே ஆகிடுச்சுங்க. இது ஹோமோஜீனியஸாக இருக்குது. கன்சிஸ்டன்சியை நம்ம கிளாஸ் பக்கெட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போது கவனிக்கலாம். இது வந்து நார்மல் கன்சிஸ்டன்சியோடு இருக்குது.
என்னோடய பிஹெச் செக் பண்ணிடலாங்க. பிஹெச் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக செவன் மாதிரி தான் இருக்குது. ஸோ இந்த ஃபார்முலாவில் இந்த காம்போசிஷனோட பிஹெச் செவன் தாங்க வரும். சப்போஸ் நீங்கள் குளோரோசைலினோட அளவு கொஞ்சம் அதிகப்படுத்தினாலும் பிஹெச் சேஞ்ச் ஆகாது. ஏன்னா அதனோட பிஹெச்சும் செவன் தான். இது வந்து ஒரு கான்சன்ட்ரேட்டட் ஃபார்முங்க. இதை நம்ம டைல்யூட் பண்ணி மாப் போடுறதுக்கு பயன்படுத்தலாம். அந்த டைலூஷன் ஃபேக்டர் மாப் போடுறவங்களே சூஸ் பண்ணலாம். அதாவது ஒரு ஃபிஃப்டி எம்எல் எடுத்துக்கிட்டு டூ லிட்டர் வாட்டரில் மிக்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் மாப் போடலாங்க. பட் இது வந்து ஒரு எல்லாருக்கும் பொருந்தக்கூடிய ஒரு டைலூஷன் ஃபேக்டர் கிடையாது. ஸோ அவங்க எந்த அளவுக்கு ஏரியா மாப் போட போகிறாங்க, அதில் எவ்வளவு அழுக்கு இருக்குங்கிறத பேஸ் பண்ணி இந்த டைலூஷன் ஃபேக்டரை அவங்க அதிகமாகவோ குறைவாகவோ எடுத்துக்கலாங்க. இந்த பிஸ்னஸ் பர்பஸ் பயன்படுத்தணும்னு நினைக்கிறவங்க முதல்ல ஒரு லிட்டர் அளவுக்கு ட்ரையல் பேட்ச் செஞ்சு பாருங்கள். நீங்களும் அதை பயன்படுத்தி பாருங்கள், மற்றவங்கக்கிட்டையும் கொடுத்து பாருங்கள். அதனோட க்ளீனிங் பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது, ஸ்டெபிலிட்டி ஷெல்ஃப் லைஃப் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒன் மந்த்தாவது ஸ்டடி பண்ணுங்கள். உங்களுக்கு திருப்திகரமாக இருந்தால் அதுக்கப்புறம் இதை நீங்கள் பிஸ்னஸ் பர்பஸ்க்கு பயன்படுத்திக்கலாங்க.